Hello மக்களே, welcome to கேமிங் டாக்ஸி. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நான் உங்களுக்காக பரீடுங்கிற ஒரு சூப்பரான கேமை கொண்டு வந்திருக்கேன். சரி, இப்போ இந்த ஒரு கேம் எப்படி இருக்குன்னா, யாரோ ஒருத்தர் நம்மளை சமாதி பெட்டிக்குள்ள அடைச்சு புதைச்சு வச்சுட்டு போயிருவாங்க. அந்த ஒரு பெட்டிக்குள்ள இருந்து நம்ம எஸ்கேப் ஆகணும். இதுதான் கேமோட கான்செப்ட். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க நம்ம கேமை ஸ்டார்ட் பண்ணலாமா? ஆனா அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் லைக் பண்ணாம இருந்தா மறந்துடாம லைக் பண்ணிடுங்க. Thank you for your like friends.
Help! Help me! Please! Shit! Okay. Shit. This is okay.
Okay bro, cool down cool down cool down, don't worry, நான் இருக்கேன். நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து இந்த ஒரு இடத்துல இருந்து எஸ்கேப் ஆகிறோம். ஸோ என்னத்தையே தேடிக்கிட்டு இருக்காப்புல.
Where is it?
என்னத்தை தேடுறீங்க இருட்டுக்குள்ள?
All right. Okay.
ஓ, ஃபோனா? எடுத்துட்டாருங்க ஃபோனை. ஸோ இதுதான் சமாதி பெட்டி. இது என்னது பூட்டுங்க? You will die here. நடக்காது, அது ஒருபோது நடக்காது. இங்கே பார்த்தீங்களா, ஏங்க தலைக்கு மேலேயே கீயை வச்சிருக்கானுங்க. எடுத்த உடனே ஒரு கீயை கண்டுபிடிச்சிட்டோம். இந்த கீ இதுக்கு செட் ஆகலைங்க.
I need a key.
ஸோ இங்கே ஒரு பூட்டு இருக்கு, இதுக்கும் செட் ஆகலை.
I need a key. I need a key. I need a key.
இதை இந்த பக்கம் ஒரு பூட்டு இருக்குங்க, திறந்துருச்சுங்க. என்னங்க இது? கருப்பு கலரில் ஒரு பேக்கெட்டு, அப்புறம் வெள்ளையாக ஒரு குட்டி பொருள் எடுத்தால் என்னன்னு தெரியல. இதை பாருங்களேன், மூணுன்னு போட்டிருக்கு. ஏதாவது கோடு நம்பராக கூட இருக்கலாம், நோட் பண்ணி வச்சுக்குவோம். அப்புறம் இன்னும் நோட் பண்ண ஞாபகம் இருக்காத, you will டைஹர்னு போட்டு இங்கே டாட் போட்டிருக்கானு பாருங்க. ஸோ இதுவும் பார்க்குறதுக்கு கோடு மாதிரி தான் இருக்குது. வேற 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 ஏதாவது தடையும் இதை நிறுத்திட்டேங்க. ஸோ இங்கே ஒரு பெட்டி இருக்குங்க. பெட்டி எடுக்க முடியலன்னு நினைக்கிறேங்க. இருங்க, இப்போ சார்ஜ் என்னங்க கம்மியாயிட்டு வருது. இப்போ இருபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் பார்த்துருக்கு. இருங்க இருங்க, இந்த பெட்டியை நல்லா எடுத்து பார்ப்போம். ஸோ எடுக்கிறாங்க, பெட்டியை எடுக்க முடியுது. ஆனால் இங்கே பார்த்தீங்களா, நான் நினச்ச மாதிரியே கோடு தேவைப்படுதுங்க. மூணு டிஜிட் கோடு தேவைப்படுது. அது நம்பர் கோடு தான். இங்கே பாருங்களேன், இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தொரு பர்சன்டேஜ் சார்ஜ் கம்மியாயிருச்சுங்க. ஒரு வேளை சார்ஜ் முடிஞ்சு அப்படின்னா நம்ம கதை முடிஞ்சிரும்னு நினைக்கிறேன். வெயிட், அதை பார்த்தா ஏழாம் நம்பர் மாதிரி தெரியல. ஏழாம் நம்பரே தாங்க. ரெண்டு நம்பரை கண்டுபிடிச்சிட்டோம், இன்னும் ஒன்று கண்டுபிடிச்சா போதும்னு நினைக்கிறேன். வேற எங்கேயாவது வேற எங்கேயாவது வேற எங்கேயாவது இந்த ஃபோனில் மெசேஜில் இல்லைங்க. Come on come on, ஆங்க இதை நவுத்த முடியுதுங்க.
This is okay.
இந்த மூட்டை இந்த மூட்டையை நவுத்த முடியுதுங்க. ஆனால் ஒன்றுமே கிடைக்காம நவுத்தி என்னையா பண்ணுறது? ஆஹா, இருங்க இருங்க, வாட்டர் கேனை திருப்பிட்ட நம்பர் ஆறு கிடச்சிருச்சு. ஸோ மூணு நம்பர் கிடச்சிருக்குங்க. ஆறு மூணு ஏழு, சரியா? மூணு ஆறு ஏழு. இது எப்படி போடுறது, எந்த வரிசையில் போடுறதுன்னு தெரியல. ஃபஸ்ட்டு நம்ம சின்னதுலேருந்து போவோம். மூணு ஆறு ஏழு, இதை ட்ரை பண்ணலாம். என்னங்க இது இப்படி மூச்சு வாங்குது? ஆக்சிஜன் குறைஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேங்க. சீக்கிரம் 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 திறந்துரு திறந்துரு சிசை திறந்துரு. ஆஹா, இல்லைங்க.
This is Not how I die.
இர்ரா இர்ரா சாக வேண்டாடா, இர்ரா எப்படியாவது வெளியே போயிடலாம்டா. ஒரு குத்து மதிப்பாக போட்டுக்கிட்டு இருக்கேன். கடவுளே ஓப்பன் ஆயிரு. இல்லைங்க, இந்த மாதிரி போட்டுக்கிட்டு இருந்தால் நமக்கு வேலைக்கு ஆகுது, டைம் வேஸ்ட் ஆயிரும். ஸோ முதல்ல நம்ம ஃபார்மேட்டை கண்டுபிடிக்கணும். நம்மக்கிட்ட சார்ஜ் முடிஞ்சுது அப்படின்னா கதை முடிஞ்சுட்டு நினைக்கிறேன். இது இருக்குங்க, ஏங்க லைட்ரு கிடச்சிருக்குங்க. Managing your light source are very important. You can only use your light or your phone light if they have a sufficient fuel or battery available. அதாவது லைட்டராக இருந்தாலும் சரி, ஃபோனாக இருந்தாலும் சரி, அதுக்கு தேவையான பேட்ரியோ இல்லை ஃபியூலோ இருந்தால் அதை நம்மளால் யூஸ் பண்ண முடியும். அது தீந்துருச்சு அப்படின்னா நம்ம கதை முடிஞ்சிருச்சுன்னு ஷார்ட்டாக சொல்லியிருக்கானுங்க. அப்போ நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, ஆல்ரெடி நம்மக்கிட்ட இருந்த ஃபோன் சார்ஜர் கிட்டத்தட்ட முடிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், கம்மியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
Something for this.
So maximum நம்ம லைட்டரே யூஸ் பண்ணுவோம்.
I need something for this.
வெள்ளை கலராக ஒன்று இருக்குது, இது என்னமோன்னு தெரியலிங்க, ரெண்டு கண்டுபிடிச்சிருக்கேன்னு நினைக்கிறேன்.
I need a key. I need something for this.
so நமக்கு அந்த நம்பருக்கான கோடு சோர்ஸ் தேவைங்க.
I need something for this.
கரெக்டான டிஜிட்டில் போடணும்ல, அதை கண்டுபிடிச்சா தான் இந்த பெட்டியை திறக்க முடியும். இருங்க, இந்த மேலே இது பார்த்தோம்ல, இதில் என்ன? ஸோ நாலு ஒன்று மூணு அஞ்சு, மொத்தம் நாலு டிஜிட் இருக்குது. ஆக்சுவலாக நமக்கு மூணு டிஜிட் நம்பர் தான் வேணும். ஆனால் இங்கே நாலு இருக்குது. அப்போ இது இல்லை. இங்கே யாரோ இருக்காங்க, எனக்கு இங்கே யாரோ இருக்காங்க, ஏதோ சத்தம் வருதுங்க. ஐயோ, கண்டிப்பாக லைட் ஆஃப் ஆனதுக்கப்புறம் அது வரும்னு நினைக்கிறேன். லைட் இருக்க வரைக்கும் அது வராதுன்னு நினைக்கிறேன். போச்சு, பையனுக்கு இப்படி மூச்சு வாங்குது. நானும் தேடுறேன், எந்த ஒரு வழியும் கிடைக்க மாட்டேங்குது, எந்த தடையும் கிடைக்க மாட்டேங்குது, எல்லாமே பூட்டி இருக்கு. இருங்க, ஃபோனில் என்ன ஏதாவது பண்ண முடியுதான்னு பார்ப்போம்.
This is not how I die.
டேய் பயப்படுத்தாதடா, அமைதியாரு, பார்த்துக்கலாம் விடு. எதுவுமே ஓப்பன் பண்ண முடியல, இமெயிலும் ஓப்பன் ஆக மாட்டேங்குது. ஸோ மெசேஜ், ஓ மெசேஜ் ஓப்பன் ஆகுதுங்க. ஆனால் மாமுது ஓப்பன் பண்ண முடியல, சாமுது வேணால் ஓப்பன் பண்ண முடியுது. Almost done, what else do you want? அதாவது எல்லாம் முடிஞ்சது, இன்னும் என்ன வேணும்னு நம்மக்கிட்ட சாம் கேட்க, அதுக்கு நம்ம வந்து எதுவும் வேண்டாம், ரொம்ப நன்றின்னு பதில் அமைச்சிருக்கோம். சாம் அதுக்கு வந்து சரி சீக்கிரம் வீட்டுக்கு போன்னு சொல்கிறான். Okay okay everything okay. அடுத்து சாமுன்னு நம்ம ரிப்ளை பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் ஏதோ ஒரு எமோஜி அனுப்பியிருக்கான். அந்த எமோஜியில் பார்த்தீங்கன்னா சமாதி பெட்டி நடுவில் என்னன்னு தெரியல, ஆனால் வாட்டர் பாட்டில் இருக்குங்க. இந்த எமோஜியை பார்க்கும்போது இதாங்க பாஸ்வேர்டு, பிடிச்சிட்டங்க, இதுதாங்க பாஸ்வேர்டு. அந்த வாட்டர் பாட்டில் வச்சு தான் நான் சொல்கிறேன். ஸோ அந்த வாட்டர் பாட்டில், இந்த சமாதி, அந்த நடுவில் இருக்கிறது கண்டிப்பாக அந்த காகிதமாக இருக்கும்னு நினைக்கிறேன். என்ன கருமங்க அது! ஆஹா மக்களே, நம்ம லைட் அமையிறதுக்குள்ளேயும் எஸ்கேப் ஆகணுங்க. இந்த வாட்டர் பாட்டிலு, வாட்டர் பாட்டிலுக்கு வந்து ஆறு. இருங்க, இன்னொரு டைம் கூட செக் பண்ணிக்கலாம்.
சீக்கிரம் சீக்கிரம். ஸோ சமாதி பெட்டி ஃபஸ்ட்டு. எனக்கு தெரிஞ்சு அது கேரி பேக்காக இருக்கும்னு நினைக்கிறேன். இருங்க, கேரி பேக்கு தான் நினைக்கிறேன். கேரி பேக்காக தான் இருக்கும். ஸோ சமாதி பெட்டி வந்து ஃபஸ்ட்டாக மூணு, அப்போ கேரி பேக் ரெண்டு ஏழு, ஸோ வாட்டர் பாட்டில் ஆறு. இதுதான் பாஸ்வேர்டு. ஓ, நெஞ்சு மேலே யாரோ கையை வச்சாங்க பார்த்தீங்களா?
This is okay.
அப்புறம் மக்களே இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த பாஸ்வேர்டு போடும்போது இது மேலேயா கீழேயா? ஒருவேளை கீழே தான் வருமா? இருங்க, ஃபஸ்ட்டு நம்ம கீழே போடுவோம். மூணு ஏழு ஆறு திறந்துருச்சுங்க. ஓ, ஒரு சாவி வெள்ளையா ஏதோ ஒன்று கிடச்சிருக்குங்க. ஸோ ரெண்டையும் எடுத்திருக்கேன். இந்த வெள்ளையாக இருக்க பொருள் என்னன்னு தெரியல. ப்ரோ இது என்னது ப்ரோ இந்த பெட்டி? இது எப்படி ப்ரோ என் காலில் வந்துச்சு? அந்த பேய் தான் கொண்டு வந்து வச்சுட்டு போயிருக்குன்னு நினைக்கிறேன். ஐயோ ஆமாங்க, இதுக்கு முன்னாடி இல்லைங்க. ஸோ இந்த பட்டன் நம்ம எடுத்த பட்டன்லாம் இதுக்கு ஒர்க் ஆகுதுங்க.
I need something. I need something for this.
இதெல்லாம் பட்டனு. இருங்க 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 இருங்க, இன்னொரு சாவி இருந்துச்சு, அது அது எதுக்குன்னு பார்த்தல. இருங்க,
I need something for this. I need a key.
திறந்துருச்சுங்க திறந்துருச்சுங்க. ஒரு சுத்தி கிடச்சிருக்குங்க, இன்னொரு பட்டன் கிடச்சிருக்குங்க. அப்போ சுத்தியை வச்சு எதுவும் பண்ண முடியல.
I need something for this.
ஸோ இருங்க, அந்த பட்டனை வச்சு ஏங்க இது கண்டிப்பாக ஏதோ பசிலாக தாங்க இருக்கும்.
I need something.
இந்த பசில் ஞாபகம் இருக்கா? நம்ம தலைக்கு மேலே இருக்க அதுதாங்க கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு. பரவாயில்லைங்க. அந்த பே ஓ யாருங்க இது? யாருங்க உண்மையாலுமே இது பேய் யாருங்க? ஒருவேளை இவன் லவ்வராக இருக்குமா? என்னங்க இப்படி பார்க்குது, போக மாட்டேங்குதுங்க. இங்கே பாருங்க, நம்மளை கட்டி பிடிச்சி படுத்துக்கிட்டு இருக்குங்க. லைட்டை நான் தான் ஆஃப் பண்ணேன்.
This is not how I die.
ஆக்சுவலாக அந்த பேய் நமக்கு உதவி செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இருங்க, லைட்டை போடுறேன். லைட்டை போயிட்டாவது போகுமான்னு பார்க்குறேன். இல்லைங்க இல்லைங்க இல்லைங்க, போகலைங்க. ஆண்டவரே, பேய்க்கு லவ் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன் நம்ம மேலே. ஒருவேளை பொம்பளை பேயா பொம்பளை பேயா இருக்குன்னு நினைக்கிறேன், இல்லை லவ்வராக இருக்குன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, இங்கே பாருங்க, இது இது இதை தான் தேடிக்கிட்டு இருந்தேன். இங்கே நடந்ததில் இதை மறந்துட்டேன். நாலு ஒன்று மூணு அஞ்சுங்க.
I will get up.
அதாவது நான் என்ன நினைக்கிறேன்னா, ஒன்றா அந்த சாம் நம்மளை கொல்ல ட்ரை பண்ணணும், இல்லைனா இது ஒரு சேலஞ்சாக இருக்கும். இதில் ரெண்டில் ஏதோ ஒன்று தான் இருக்கும். ஆஹா, என்னங்க ஓப்பன் ஆகலை? இருங்க இருங்க இருங்க, பாஸ்வேர்டை மறந்துட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ நாலு ஒன்று மூணு அஞ்சு.
This is not how I die.
பயப்படாத பயப்படாத பயப்படாத. ஆனால் இந்த சமாதிக்குள்ளே பேய் இருக்கிறது உண்மை. ஆனால் அது நல்ல பேய்ங்க. ஸோ நாலு கீழே, ஓ இப்படி வருதுன்னு நினைக்கிறேன். நாலு ஒன்று மூணு அஞ்சு. என்னடா இது?
Oh my God, அந்த பேய் நம்மளே தாங்க பார்த்துக்கிட்டு இருக்கு. ஒருவேளை கீழே இருக்குமா?
This is okay.
மேலே இருந்து இருங்க இருங்க, ஒன்று ரெண்டு, மேலே ஒன்று ரெண்டு மூணு நாலு. ஓகே, இது நாலு. ஸோ இது ஒன்று மூணு. ஓகே, அப்போ அஞ்சு கீழே. ஆ, அந்த பேய் ஏதோ கூப்பிடுதுங்க. என்ன செல்லம், என்ன வேணும்? திறந்துருச்சுங்க.
This is not how I die.
பூட்டை திறந்துட்டேன், பூட்டை திறந்துட்டேன். அவ்வளோதானா? என்னங்க பண்ணுறது, என்னங்க பண்ணுறது, அடுத்து என்னங்க பண்ணுறது? எதுவும் பண்ண மாட்டேங்கிறானே.
Something for this. I need something for this.
டேய், இன்னும் என்னடா வேணும்?
I need something for this.
ஐயோ, இன்னும் என்னடா வேணும் உனக்கு?
I need something for this.
Day
I need something for this.
டப்பாவி, இன்னும் எதையடா கண்டுபிடிக்கணும் நான்? மக்களே, பேட்ரி வேற பதினோரு பர்சன்டேஜாக இருக்கு. ஓ my God, இந்த பேய் நம்மளை ஏன் இப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கு?
I need something for this. I need something for this.
சுற்றி எடுத்தாங்க, அந்த சுத்தியை வச்சு ஏதோ உடைக்கிறதுனே தெரியலீங்க.
I need something for this.
ஒருவேளை இந்த பேயை ஏதாவது பண்ணணுமா?
I need something for this. I need something for this.
செல்லம், ஓ இரு இருங்க, ஏங்க அந்த பேயோட கையில் ஏதோ இருக்குங்க, ஏதோ கையில் வச்சிருக்குங்க. ஆ, பார்த்தீங்களா? காயின் காயின் கிடச்சிருக்குங்க. அதுக்கு தான் கூப்பிட்டியா செல்லம்? ரொம்ப நன்றி செல்லம். மக்களே, இப்போ நம்மக்கிட்ட ஒரு காயின் இருக்குது, ஒரு சுத்தி இருக்குது. ஆனால் இது ரெண்டையும் எதுக்கு வச்சு யூஸ் பண்ணுறதுனே தெரிய மாட்டேங்குது. இந்த நெட்டை திருவவும் மாட்டேங்கிறான், இங்கேயும் திருவ மாட்டேங்கிறான். அப்புறம் எதுக்குடா அது? ஓ, ஏங்க அங்கே ஒரு பேய் இருக்குங்க, போயிருச்சுங்க. அது யாரு? எங்க காயின் யூஸ் பண்ணுறாங்க.
This is not how I die.
ஓ, அந்த காயினை யூஸ் பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் சுற்றி யூஸ் பண்ண முடியும்னு நினைக்கிறேன். அவ்வளோதானா? அவ்வளோதானா?
It's opening! It's opening! <laughs> Oh. <laughs> Finally.
Okay மக்களே, ஒரு வழியாக இந்த கேமை சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இந்த இடத்தோட இந்த கேம் பிளே முடியுது. உங்கள் எல்லாருக்கும் இந்த கேம் பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். மறக்காமல் எல்லாரும் லைக் பண்ணிவிடுங்க. மீண்டும் சந்திப்போம்.